Trichy அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது உச்சியில் வீற்றிருக்க மலைக்கோட்டை விநாயகர் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், கல்லணை, ஒரு சர்ச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி பெரிதும் யாருக்கும் தெரியாத, ஏன் திருச்சியில் உள்ள மக்களுக்கே தெரியாத ஒரு மறைக்கப்பட்ட வரலாற்று இடம் இருக்குங்க.
இந்த இடத்துல ஒரு சுரங்க பாதையும், அதாவது அந்த சுரங்க பாதை பாத்தீங்கன்னாக்கா 5 இடங்களுக்கு போறதா சொல்லி இங்க உள்ளவங்க சொல்றாங்க. சோ அந்த சுரங்க பாதையும் மேல இருக்கக்கூடிய ஒரு காவல் கோட்டையும் இருக்க இடத்துக்கு தான் நம்ம பாக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சிக்கு போற வழியில அரியமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த இடம் ரெண்டு மிகச்சிறிய விஷயங்களுக்கு அடித்தளமும் அண்ட் அடையாளமும் கூட. ஒன்று சோழர்கள் பயன்படுத்தின சுரங்கப்பாதை, அண்ட் நம்ம முன்ன பேசின அந்த கர்நாடக போர் நடந்த ஒரு முக்கியமான பகுதியும் கூட. இந்த இடம் இப்போதைக்கு நம்ம சராசரியாக வாழ்கிற மக்களோட இருப்பிடங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குங்க.
ஆளுங்க முன்னாடி வந்து இறங்கி பார்ப்பாங்க, கொள்ளுவாங்க. இப்போதான் வந்து இந்த கண்டது கிடையாதுல குப்பையில தள்ளி விட்டு எல்லாம் அசிங்கமாக கிடக்கு.
மழை காரணத்தினால இப்படி ஆயிடுச்சாமா, இல்ல சும்மா இங்க இருக்கவங்க குப்பைங்க போட்டு இந்த மாதிரி
இங்கே உள்ளவங்க கொணா கொணா குப்பையை கொட்டி தான் அப்படி ஆச்சு.